Church Bell Basel Mission நானூற்றி முப்பது தவக்கால தியானம் பகுதி ஆறு. இது சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இயேசு உதிர்த்த நான்காவது வார்த்தை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் தவக்காலத்தில் இருக்கிறோம். சற்று இறைவனை பற்றி சிந்தித்து அவர் நமக்காக செய்த ஒரு பெரிய தியாகப்பலி என்ன என்று நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் அவர் உதித்த நான்காவது வார்த்தையா, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். இதனை மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஏழு இறைவசனம் நாற்பத்தைந்தில் பார்க்கிறோம். நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. நாற்பதா நாற்பத்தாறாவது வசனம். மூன்று மணி அளவில் இயேசு, ஏலி ஏலி லெம்மா சபக்தானி, அதாவது என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். இதன் இறை இறையியல் விளக்கம் என்னவென்றால், நமது பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய அவர் மனமுவந்து இந்த தியாகப் பலியை செலுத்துகிறார். வேதனையாக இருந்த போதிலும் இந்த நிகழ்வு அவர் மனுக்குலத்திற்கு காட்டும் அன்பையும் தியாகத்தையும் ஒரு எடுத்துக்காட்டாக காட்டுகிறது. அவரது மரணமும் உயிர்த்தெழுதலும் கடவுளுடன் நல்லிணக்கத்துக்கான நம்பிக்கையை வழங்குகிறது. எந்த அர்த்தத்தில் இயேசு கடவுளால் கைவிடப்பட்டார் என்பதை புரிந்து கொள்வது கடினம். கடவுள் அவரது வேலையை அங்கீகரித்தார் என்பது உறுதி. இயேசு குற்றமற்றவர் என்பதும் உறுதி. கடவுளின் தயவை இழக்க அவர் எதையும் செய்யவில்லை. கடவுளின் சொந்த மகனாக தூயவராகவும் தீங்கற்றவராகவும் மாசற்றவராகவும் அவருடைய முக்கியமான பணியை ஆற்றும் இறைமகனாகவும் மனித மனிதனாக தோன்றி அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராய் இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றால் கடவுள் இன்னும் அவரை நேசித்தார். இந்த உணர்வுகளில் எதிலும் கடவுள் அவரை கைவிட்டிருக்க முடியாது. இயேசுவை மெசியாவை பற்றிய தீர்க்க தரிசனம் எசாயா கூறுகிறார். அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாடுகளை சுமந்தார். ஆனாலும் நாம் அவரை தண்டித்தோம், அவரை வாதிக்க செய்தோம், துன்பப்பட வேண்டும் என்று சொன்னோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் குத்தப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்தில் இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது. அவர் அனுபவித்த துன்பம் நமக்காகவே ஏற்பட்டது. மேலும் அந்த துன்பத்தின் மூலம்தான் நாம் நித்திய மரணத்திலிருந்து ரட்சிக்கப்பட முடியும். இந்த நேரத்தில்தான் பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இதனால் நாம் அவரில் தேவனுடைய நீதியாக மாறுவோம். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஐந்து இருபத்தொன்று. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கூக்குரலிட மற்றொரு காரணமும் இருக்கலாம். அதனை திருப்பாடல் இருபத்தி ரெண்டு ஒன்று முதல் வாசித்து பார்த்தோமானால் மேற்கோள் கோட்பட்ட நோக்கம் கேட்பவர்களை அந்த திருப்பாடலுக்கு திருப்புவது சுலபமாக இருக்கும். திருப்பாடல் இருபத்தைந்தை படிக்கும்போது தாவீது அந்த பாடலில் சேர்த்தது ஒரு தீர்க்க தரிசனமாக நாம் சந்தேகத்துக்கு இடமின்றி பார்க்கலாம். சிலுவையின் வேதனையை அனுபவித்த போதும் இயேசு கூட்டத்தினருக்கு கற்பித்து வேத வசனங்களை நிறைவேற்றிய மெசியா அவர்தான் என்பதை மீண்டும் நிரூபித்தார். திருப்பாடல் இருபத்தி ரெண்டு சொல்கிறது, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர்? என் கடவுளே, என் கடவுளே, இந்த நேரம், எந்த நேரம் எனக்கு இருக்கிற கஷ்டமான நேரத்தில் என் கடவுளே, நான் பகலில் மன்றாடுகின்றேன், நீர் பதில் அளிப்பதில்லை. இரவில் மன்றாடுகின்றேன், எனக்கு அமைதி கிடை கிடைப்பதில்லை. நீரோ தூயவராய் விளங்குகிறீர், இஸ்ரேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் விளங்குகின்றீர். எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர். உம்மை அவர்கள் வேண்டினார்கள், அதனால் விடுவிக்கப்பட்டார்கள். உம்மை அவர்கள் நம்பினார்கள், ஏமாற்றம் அடையவில்லை. நானோ ஒரு புழு, மனிதன் இல்லை, மானிடரின் நிந்தைக்கு ஆளானேன், மக்களின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை பார்ப்போர் எல்லோரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையசைத்து, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்புகூர்ந்த இந்த மனிதனை இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும், ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது. மேலும் உதவி செய்வார் யாரும் இல்லை. தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. நாய்கள் என அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள். என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணிவிடலாம். அவர்கள் என்னை முறைத்து பார்க்கின்றார்கள். என் ஆடைகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றனர். என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றனர். நீரோ ஆண்டவரே, என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும். என் வலிமையே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும் என்று திருப்பாடலில் இது ஒரு தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டுள்ளதை நாம் இந்த அதிகாரம் திருப்பாடல் இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று ஏழில் அவர் என்ன கூறுகிறார் என்றால், இயேசு அவர் ஒளியாய் அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். ஆனால் பாவம் நம்மிடம் இல்லை என்போமானால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம், உண்மையும் நம்மிடம் இராது.
மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். ரோமர் அதிகாரம் மூன்று இருபத்தைந்தில் இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாய் ஆகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவே அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். கவனமுடன் வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் நாம் திருப்பாடல் இருபத்தி ரெண்டில் மிக ஆச்சரியமாக இருக்கிறது. திருப்பாடல் இருபத்தி ரெண்டில் இறைவன் இயேசு அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது நாலாவது வசனமாக கூறியதை திருப்பாடலிலேயே எழுதி வைத்து போயிருக்கிறார்கள். அந்த தீர்க்க தரிசனம் அன்றைய நாள் இறைமகன் இயேசு சிலுவையில் அறைந்து ஆணிகளால் அறையப்பட்டு நமக்காக மரிக்கும்போது இந்த வசனங்களுக்காக நாம் நினைவு கூறும் அளவுக்கு நன்றாகவே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் பாவ மன்னிப்பு பெற்று இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுங்கள். இன்றைய தவக்கால சிந்தனையாக இதனை தந்திருக்கிறோம். நீங்கள் இதை வாசித்து பயன்பெறுவீர்கள் என்றால் லைக் செய்து கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய முயலுங்கள். நன்றி.